ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கி போனேன். ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கி போனேன். தாயின் கருவினில் உருவாக்கினீர், தடுக்கி விழும்போது தாங்கி நின்றாய். தூர சென்றாலும் துணையாய் வந்தீர், துன்பத்தில் வாழ துணிவை தந்தாய். அஞ்சாதே என் மகனே, உன்னோடு நான் இருப்பேன். கலங்காதே என் மகளே, கரம் பிடித்து நடத்திடுவேன். உலகம் முடியும் வரை, உலகம் முடியும் வரை உன்னோடு நான் இருப்பேன். ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கி போனேன். ஆண்டவரே, நீரே என்னை மயக்கிவிட்டீர், நானும் மயங்கி போனேன். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நமக்கு தான் ஏசப்பா உன் கூட நான் இருக்கிறேன், நீ பயந்துருக்காத, நீ எதுக்கும் சோர்ந்து போயிருக்காத, எல்லா சூழ்நிலையிலையும் நீ தைரியமாக எல்லா காரியத்தையும் எடுத்து நடத்துவை, உனக்கு முன்பாக நான் செல்றேன்னு ஏசப்பா சொல்கிறாங்கல்ல குட்டீஸ். அவருடைய வார்த்தைகள் உங்களுடைய காதுகளுக்கு கேட்குதா? அவர் உங்களிடத்துல பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா குட்டீஸ்? அப்படி அவர் பேசுகிறது உங்களுக்கு கேட்டது அப்படின்னா நீங்கள் எதுக்குமே சோர்ந்து போக மாட்டீங்க, நீங்கள் எதுக்கு குறிச்சும் கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா அவர் தான் நம்மளிடத்துல பேசுகிறாருல, அவர் தான் நம்மளை பார்த்து சொல்கிறாருல, நீ பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன்ட்டு யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்றின் படியாக நம்மகிட்ட பேசுகிறாங்க. ஸோ நம்ம எதுக்கும் சோர்ந்து போகக்கூடாது, நம்ம எதுக்கும் நம்ம வந்து கவலைப்படக்கூடாதுங்கிறது தான் ஏசப்பாவுடைய ஒரே ஆசை. அதனால தான் ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, நீ பயப்படாத, நீ சந்தோஷமாயிரு, ஏன்னா உனக்காக பெரிய பெரிய அதிசயங்களையும் பெரிய பெரிய அற்புதங்களையும் நீ நினைக்கிறதுக்கும் மேலாக செய்து கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன்னு இந்த நாளில் நம்மளை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னது குட்டீஸ்? நமக்கு தேவையான ஆறுதல் அவரிடத்துலேருந்து கிடைச்சா போதும். நமக்கு தேவையான ஒரு சந்தோஷம் அவர் கொடுத்தாதான் நிறைவாகுங்கிற அந்த ஒரு எண்ணம் நமக்கு வரணும். அது இல்லாமல் தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உலகப்புறமான அன்பை தேடி ஓடுறோம், இந்த உலகப்புறமான ஆசீர்வாதங்களை தேடி ஓடுறோம். அப்படி போய் அதில் நமக்கு கிடைக்காத நேரம் என்ன பண்ணுறோம், நம்ம சோர்ந்து போயிடுறோம். ஆனால் அந்த சோர்ந்து போய் எனக்கு இந்த ஆசீர்வாதம் ஏன் கிடைக்கலன்னு நம்ம ஏசப்பாட்ட சண்டை போடுறோம். நம்ம ஏன் நினைக்க மாட்டேங்கிறோம், ஏசப்பா என் கூட இருக்கிறது தான் இந்த உலகப்புறமான ஆசீர்வாதத்தெல்லாம் விட பெரிய ஆசீர்வாதம், இந்த உலகப்புறமான சந்தோஷத்தை விட பெரிய சந்தோஷம் அவர் என் கூட இருக்கிறது தான் நம்ம ஏன் நினைக்க மாட்டேங்கிறோம் குட்டீஸ். நம்ம அப்படி எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறோமோ நமக்கு அப்படி ஒரு சந்தோஷம், ஒரு ஆசீர்வாதம் தான் அவரால் தான் கிடைக்கும், அவர் கூட இருந்தால் தான் கிடைக்கும்னு எப்போ நம்ம பிலீவ் பண்ணுறோமோ கண்டிப்பாக அவர் நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை செய்கிறாரு. அதனால நம்மளுக்கு எந்த ஒரு சோர்வு வந்தாலும் கூட அந்த சோர்வுல இருந்து நம்மளை மீட்டு கொண்டு வந்து அந்த ஆசீர்வாதங்களை நம்மளுடைய கண்கள் காணும்படிக்கு நம்மளை வழிநடத்தி போறாருன்னு நம்மளால உணர முடியும். ஸோ நீங்க என்ன பண்ண போறீங்க இந்த நாள்ல? உங்களிடத்துல எல்லாம் இருக்கலாம், பொன் பொருள் செல்வம் எல்லாம் இருக்கலாம், உங்க கூட எல்லாருமே இருக்கலாம். ஆனா நீங்க இன்னைக்கு ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு இருக்கிற பெரிய பலனே நீங்க என் கூட இருக்கிறது தான், எனக்கு இருக்கிற பெரிய ஆசீர்வாதமே நீங்க என் கூட இருக்கிறது தான்னு நீங்க ஏசப்பாட்ட இன்னைக்கு சொல்லுங்களேன். கண்டிப்பா உங்களுடைய பயமெல்லாம் சந்தோஷமா மாறும். கண்டிப்பா உங்க நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள்ல பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை நீங்க ஆசீர்வாதமா நினைக்கிற ஏசப்பா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஏசப்பா கிட்ட நம்மளை முழுவதும் ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட மகிழ்ந்து களிக்கூறுன்னு எங்களை பார்த்து சொல்லியிருக்கிறீங்க. எங்களிடத்துல இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை, இந்த வார்த்தைகளை உங்களால் மட்டும்தான் டாடி சொல்ல முடியும். வெறும் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் எங்கள் வாழ்க்கையில் அதை நடத்தி கொடுக்க உங்களால் மட்டும்தான் டாடி முடியும். உமது கரங்கள்ல அந்த வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறோம். இந்த வாழ்க்கையில் எது எங்களிடத்துல இல்லைனாலும் நீங்கள் எங்களோட இருக்கீங்க. நீங்கள் எங்களுக்கு பலனா, நீங்கள் எங்களுக்கு அரணும் கோட்டையுமா இருக்கிறீங்க. அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் இறுக பற்றி பற்றி பிடிச்சுக்கிடணும். அதற்கான பலன், அதற்கான ஞானத்தை கொடுக்கும்படியாக உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.